ஆர் சினிமா திரு ரமேஷ் பாண்டியன் தயாரிப்பாளர் திரு சி வி குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு எம் ஏ சேகர், திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கதாநாயகி ஜனனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சிறப்பு அழை தயாரிப்பாளர் நாகநாதன் சேதுபதி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சிறப்பு அழைப்பாளர் தயாரிப்பாளர் நாகநாதன் சேதுபதி அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி வைக்க மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு ரவி மரியாதைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பிப்பதற்காக படத்தின் இயக்குனர் திரு யோகேஸ்வரன் மைனர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தை இயக்க இருக்கும் திரு யோகேஸ்வரன் மைனர் அவர்கள். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ராதிகா மாஸ்டர் அவர்கள் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க.
சரி, அவன் எடுத்து
ஊதாரி இந்த படத்துடைய டைட்டிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கியூரியாசிட்டி, கொஞ்சம் நக்கல், கொஞ்சம் சிரிப்பு, ரியாலிட்டி கலந்த பயங்கரமான ஒரு கமர்ஷியல் அண்ட் முழுக்க முழுக்க நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு படமா நிச்சயமா அமைய இருக்கு. ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்துடைய பூஜை மற்றும் படத்துடைய துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கார்த்தியின் புகழ் ஓங்குக. கார்த்தி, கார்த்தி, என்ன எல்லாரும் உன் பேர் தான் பேசுறாங்க? அதுதான் ஃப்ளாஷ் வச்சிருக்கியா? லைட்டுடா, இருட்டா இருக்குடா.
ப்ரொடியூசர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏண்டா இவ்வளோ ஆள் புக் பண்ணாங்க, லைட் பண்ணலாம்ல ரெண்டு பக்கம். ஆ? ஒரு லைட்டு தான் இருக்கு, அந்த பக்கம் லைட்டு இல்லை.
நடிகர் இயக்குனர் திரு ரவி மரியா அவர்கள் மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
லைட்டே இல்லையாடா இங்க?
தற்போது படத்தின் இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நடிகர் இயக்குனர் ரவி மரியா அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. மற்றும் இந்த படத்தின் கதாநாயகி ஜனனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து நடிக்க இருக்கக்கூடிய விக்ரம் விஜய் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். படத்தின் தயாரிப்பாளர் அவர்களுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். படத்தின் மற்றும் ஒரு தயாரிப்பாளர் திரு வினோத் பெருமாள் அவர்களுக்கும் மாலை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. இணை தயாரிப்பாளர் திரு சஞ்சய் அவர்களுக்கும் மாலை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. இந்த படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய மிரட்டல் செல்வா அவர்களுக்கும் தற்போது மாலை அணிவித்து சிறப்பிக்கப்பட இருக்கிறது. ராதிகா மாஸ்டர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எப்போ என்ன பேட்டரி காட்டு?
படத்தின் ஆர்ட் டைரக்டர் திரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
பேட்டரி மாத்திரா.
ஆர்ட் டைரக்டர் திரு மணிகண்டன் அவர்கள்.
நல்ல பேட்டரி வாங்கி போடுறா.
படத்தின் எடிட்டர் திரு செந்தமிழ் செல்வன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். எடிட்டர் செந்தமிழ் செல்வன் சார்.
பேனசோனிக் வாங்கி போடு. பேனசோனிக் ஒயிட் இருக்கு, எழுநூறுபா. வர்றியா?
படத்தின் ஆர்ட் டைரக்டர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது.
அவ்வளோ போடலான்னு இருக்கியா? ஆ போட்டுருவாங்க.
அண்ட் நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர் திரு தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்களை இந்த தருணத்தில் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழை.
இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கும் தீபா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தீபா அவர்களுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். Madhumitha ma'am, double seven one seven Innova, please உங்க கீ கொடுத்தீங்கன்னா காரை கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க அந்த இடத்துல இருந்து. Double seven one seven Innova. Mime Gopi Anna please மேடைக்கு வாங்க.
ஏ பாரு வந்துடுச்சு பாரு, வந்துடுச்சு பாரு, எடு எடு டப்.
இந்த படத்தோட துவக்க விழாவுக்கு வந்திருக்க உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நண்பன் பிரசீன், சகோதரன் புகழ், ஜனனி என் கூட ட்ரெயினில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இயக்குனர். அப்புறம் வந்து எனக்கு ஸ்ரீகாந்த் தேவா சார் வந்து சமீபமாக நான் நிறைய முறை அவர்கிட்ட பேசியிருக்கேன். எனக்கு அவரோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இயக்குனருக்கும் இந்த படத்தை இன்னைக்கு தொடங்கியிருக்க தயாரிப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பேனரில் இருக்கிற மாதிரியே ஒரு கொண்டாட்டமாக இந்த படம் வந்து சேரட்டும். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கலந்துகிட்டது மகிழ்ச்சி. வந்திருந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். சால்வேஷன்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். ஊருக்கு ரெண்டு ஊதாரி. இந்த படத்தோட போஸ்டரை பார்க்கும்போது எனக்கு ஒரு பாடல் ஞாபகம் வருது. நான் நடித்த படம். ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போஸ்டர் பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான ஒரு படம். அந்த போஸ்டர் டிசைன்லேயே தெரியுது, கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம், பிரஜன் வந்து இந்த மாதிரியான ஒரு வெற்றிக்காக தான் காத்துட்டே இருந்தான். ஒவ்வொரு படம் பண்ணும்போதும் அவனுடைய கூட இருந்திருக்கேன் நான். இப்போது புகழும் என்னோட மச்சான் புகழும் வந்து அவங்க கூட சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதுசாக இன்ட்ரோடியூஸ் ஆகிற அவரோ நடிகருக்கும் நான் welcome பண்ணுறேன். ஒன்னே ஒன்று தயாரிப்பாளருக்கு நான் சொல்லிக்கிறேன், படம் எடுப்பது எளிது. தயாரிப்பாளர் எங்கே இருக்காரு? இவரா? ஐயா, படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா, ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டம். அதில் என்னன்னா, நான் கடந்த ஒரு ரெண்டு மாசமா என்னோட படத்தை நான் ரிலீஸ் பண்ணும்போது பட்ட வேதனை என்னன்னா, நம்ம படத்தை போடுறதுக்குள்ள தேட்டர் பிடிச்சிருவோம், தேட்டருக்கு ஆள் வர மாட்டாங்க, அதனால ஷோ கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா ப்ரொமோஷன். நீங்க ஒரு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கோடி ரூபாய்க்கு ப்ரொமோஷன் பண்ணணும். அப்பதான் அந்த படம் வெளியே தெரியும், அந்த படம் நல்லா இருந்தா ஓடும். இதுதான் உண்மை. ஸோ நீங்க படத்தை நீங்க தயாரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட்டை விட ஒரு மடங்கு நீங்க ப்ரொமோஷனுக்கு நீங்க வைக்கணும். அந்த ப்ரொமோஷன் தெளிவா மக்களுக்கு போயிட போற ப்ரொமோஷனா இருந்தா நல்லது. சுரேஷ் காமாட்சின்னு இருக்காரா, அப்ப போயிடும். இருந்தாலும் இது நான் உங்ககிட்ட நான் சொல்றேன். வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரஜன் மாப்பிள்ள ஜெயிப்படா, எங்கடா இருக்க? வாழ்த்துக்கள்ரா, லவ்யூடா. அந்த பொண்ணு ஹேண்ட்பேக் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, எடுத்து கொடுக்குறவங்களுக்கு புகழ் வந்து ஒரு லட்சம் ரூபாய்.
அன்புள்ளம் கொண்ட பத்திரிகை நண்பர்களே, இணையதள மற்றும் வலைத்தள சகோதர சகோதரிகளே, இங்கே பெரும் திரளாக வந்திருக்கின்ற பார்வையாளர்களே, சொந்தங்களே, பந்தங்களே, உறவினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த படம் வந்து ஆக்சுவலாக வந்து ஊருக்கு ரெண்டு ஊதாரி டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு எப்படி பேர் வச்சிருக்கோம்னா, ஊருக்கு ரெண்டு ஊதாரி ஒரு நாதாரின்னு பேர் வச்சிருக்கோம். அந்த நாதாரியை நான் தான் இந்த படத்தில் நடிக்க போறேன். ஏற்கனவே ப்ரொடியூசர் கவுன்சில் ரிஜிஸ்டர் பண்ணதுனால உடனே பண்ண முடியலன்னாங்க. சரிங்க சார். இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப மனதிற்கு நெருக்கமான நண்பன் புகழ் வந்து ஒரு ஹீரோவாகவும், பிக் பாஸ்ல நான் மீண்டும் எழுவேன், எனக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு, ஹீரோவா ஒரு பெரிய இடத்தை பிடிப்பேன்னு பிக் பாஸ்லயே சபதம் போட்ட அருமை சகோதரர் பிரஜின் அவர்கள். இந்த இருவருமே வந்து ரொம்ப அடிமட்டத்திலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலே வந்தவங்க. அவங்க ஹீரோ நடிக்கிற அந்த படங்கள்ல நான் நடிக்கிறேங்கிறது உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பிக் பாஸ்ல வந்து பிரஜின் அவர்களும் சகோதரி சாண்ட்ரா அவர்களும் ஒரு கணவன் மனைவியாக உள்ளே போன போது, இவங்க ஏன் கணவன் மனைவியா உள்ள வராங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்திய திருநாட்டில் மிக சிறந்த தம்பதியா அந்த நிகழ்ச்சி அவங்களை எடுத்து காட்டுச்சு. பிரதீப் சார் அந்த ப்ரோக்ராம் விட்டு வெளியில வரும்போது சாண்ட்ரா மேடம் அழுத அழுகை வந்து கிட்டத்தட்ட அந்த பிக் பாஸை பார்த்த அனைத்து ரசிகர்களின் கண்களில் கண்ணீரை கலை வரவழைத்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஜோடி தான் அவங்க. நம்ம எப்பயுமே ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் பெண் இருப்புன்னு சொல்லுவாங்க. அதை கண்கூடா கண்டேன் சாண்ட்ரா மேடத்துக்கிட்ட. சாண்ட்ரா மேடம், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், உங்களுடைய கணவர் ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போவார்னு வேண்டுகிறேன். அடுத்து என்னுடைய அருமை சகோதரர் யோகி. யோகி எப்படின்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த படம் இன்னைக்கு தான் பூஜை நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த படத்துக்கு வந்து பத்து வருஷம் முன்னாடியே பூஜை நடந்துருச்சு. ஷாக்கா இருக்கா? நான் தான் இந்த படத்துல மெயினா நடிக்கணும் சார் அப்படின்னு எந்த ஹீரோக்களையும் பார்க்காம என்னை மட்டுமே பார்த்து கதை சொன்ன மொதல் யோகி இவர் தான். பத்து வருஷம் முன்னாடி இந்த கதையை என்கிட்ட சொன்னாரு, நீங்க தான் நடிக்கணும்னாரு. ஆனால் சினிமா எவ்வளவு கொடூரமானது உங்களுக்கு தெரியும். பத்து வருடமா வந்து வேர்வை சிந்தி அலையாத கம்பெனி கிடையாது, நடக்காத நட கிடையாது, நடந்து இன்னைக்கு என்னுடைய அன்பு சகோதரர் மூலமா வந்து அவர் இயக்குனர் ஆகுறாரு. பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டாரு. சொல்லுங்க அப்படின்னு. சார் நான் தான் யோகி பேசுனாரு. எனக்கு லைட்டாக ஞாபகம் இல்லை பிரதர் அப்படின்னு. உடனே சார் இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரினார். ஆமா தலைவா, எங்க தலைவா ஆளையே காணோம் அப்படின்னு. இங்கே தான் இருக்கேன் சார், இன்னும் படம் பண்ணல, அன்னைக்கு சொன்ன கதை தான் படம் பண்ண போறேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களை சொன்னேன், இப்பவும் நீங்க தான் நடிக்கணும் சார் அப்படின்னாரு. எனக்காக நடிக்கணும் சார், சம்பளத்தெல்லாம் பத்தி பெருசா நினைச்சுக்காதீங்கன்னு சொன்னாரு. இந்த படத்துக்கு எனக்கு என்ன சம்பளம்னு தெரியாது, எத்தனை நாள்னு தெரியாது. ஆனால் பத்து வருடம் தொடர்ந்து என்னை விரட்டிட்டு வந்தார்கள். ஒரே காரணத்துக்காக நான் நடிக்க சம்பாதிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு இயக்குநர்கள் தான் தமிழ் சினிமாவில் வந்து சினிமா எவ்வளவு கஷ்டம்னு உணரக்கூடியவர்கள். ஏதோ சினிமாவில் வந்தோம் ஜெயிச்சோம் அப்படிலாம் இல்லை. மீடியாக்கள்லாம் வந்து ஒவ்வொரு டைரக்டரையும் வந்து நல்லா வரணும் வரணும் தான் நினைக்கிறாங்க. சிறந்த படங்கள் அமைஞ்சா அவங்க சொல்லி சொல்லிடுவாங்க, அமையலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இயக்குனர் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா தெரியுமா நீங்க சொல்றீங்க. நல்ல படங்களை கொடுத்தால் யாருமே ஆதரிப்பார்கள். கண்டிப்பா சொல்றேன், இந்த மீடியா இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடும். பத்து வருட உழைப்பை வந்து கரைச்சி கொட்டியிருக்காரு. ஒவ்வொரு பிரேம்லையும் காமெடி வரணும் வரணும் செதுக்கியிருக்காரு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் இன்னைக்கே நான் கேரண்டியா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் நம்ம